வணக்கம் ரம்யா. நாடாளுமன்ற தேர்தல் 2024க்கான அறிவிப்பு அப்படிங்கிறது இன்னும் கூடிய விரைவில் வர இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரபரப்பான அரசியல் கட்ட சூழல்கள்ல கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, இந்த மாதிரியான பல விஷயங்கள் விவாதிக்கப்பட்டு வருது. குறிப்பா பாஜக மத்திய பாஜக சொல்லி பார்க்கும் பொழுது மத்தியில இந்த கூட்டணிகள் குறித்தும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்றது, ஒவ்வொரு மாநிலங்களிலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் மற்றும் எந்தெந்த மாதிரியான கூட்டணி கட்சிகளோட இருக்கணும், அந்த தொகுதி பங்கீடுகள், இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் விவாதிக்கிறதுக்காகவே குறிப்பா 17 மற்றும் 18 ஆகிய தேதிகள்ல டெல்லியில ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது நடக்க இருக்கு. இந்த கூட்டத்துல பங்கேற்கிறதுக்காக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் தமிழக பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் மற்றும் மேலிட பொறுப்பாளர்கள்னு பல பேர் வந்து டெல்லி பயணம் செய்யறதா இருக்காங்க. குறிப்பா இந்த பயணத்தின் போது கூட்டணி குறித்து விவாதம் செய்யறதுக்கும், அதாவது தமிழகத்துல பாஜக யாரோட கூட்டணி வச்சுக்க போறாங்கன்ற மாதிரியான விஷயங்களும், எந்தெந்த கட்சிகள் வந்து கூட்டணிக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்கன்ற மாதிரியும், அவங்களுக்கு தேவையான தொகுதிகள் எந்தெந்த மாதிரிலாம் கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஆலோசனை செய்யப்பட உள்ளதா கூறப்படுது. அண்ணாமலையோட குறிப்பா அந்த ஆலோசனை செய்யக்கூடிய நபர்கள்லாம் தேசிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய, பாஜக தேசிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் தான். குறிப்பா பார்க்கும்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவாகட்டும், பாஜக தேசிய தலைவராக இருக்கக்கூடிய JP Nadda உள்ளிட்டோர் வந்து அந்த இடத்துல ஆலோசனை செய்யறதா இருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டத்துல தமிழ்நாடு சார்பா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய பாஜக நிர்வாகிகளும் போய் இந்த கூட்டத்துல வந்து கலந்துட்டு இருக்கிறாங்க. கூட்டணி குறித்தும் தேர்தல் குறித்தும் பல விஷயங்களை வந்து ஆலோசனை செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ரம்யா.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் டெல்லி பயணம் குறித்த விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜ்.